Okay, a very warm welcome to everyone here. I'm very thankful to our Guruji who has given this opportunity to me to produce this film, uh, Toilet. Uh, I'm very... So, how you like the audio launch? Nice, huh? Thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிறப்பான ஒரு படத்தை தயாரிக்க முன்வந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் குமார் அவர்களுக்கும் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளை, அவருடைய பிள்ளை குழந்தையை, பெண் குழந்தையை அருமையாக பாட வைத்து இந்த தமிழ் திரை உலகிற்கு ஒரு அருமையான பாடகியை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம், இந்த நம்ம கேட்ட நாலு பாடலுமே ஒரு தம்பி ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருந்தார். ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சிறப்பாக இசையமைச்சிருந்தார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த கடைசியில் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணி பாடினாங்க ஒரு சாங். அது ரொம்ப சிறப்பாகவும் அவருடைய வாய்ஸும் அந்த பாப்பாவுடைய வாய்ஸும் அவ்வளோ ஒரு கொலாபரேஷன் வாங்க, இணைந்த ஒரு வாய்ஸ் மாதிரி கிடச்சி நமக்கு ஒரு சிறப்பான தமிழகத்துக்கு தமிழ் எழுத்து புரிகிற மாதிரி ஒரு சிறப்பான பாடலை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கழிப்பறை இது என்னன்னா, எந்த மனுஷனுக்கும் ஆணவம் வரக்கூடாது, எவனுக்கும் வரக்கூடாது. நான் சுத்தமானவன், நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாது. அதனால் அதனால தான் கடவுள் வந்து தன்னுடைய கழிப்பறை லெட்டின் பேக்கை அந்த மனுஷனோட சேர்த்து தச்சிருக்காங்க. நம்ம சுமந்துட்டு தான் இருக்கோம். யாராவது சுமக்கலன்னு சொல்ல முடியுமா கழிப்பறைய? ஆனா என்ன நீங்க பண்றீங்க? காலையில சுத்தம் பண்றீங்க. அதுதான் உங்களுடைய பிராக்டிஸ். கழிப்பறையை நம் மனசுல இருக்கிற அழுக்கான குப்பைகளையும் சேர்த்து சுத்தப்படுத்தணும். கழிப்பறையை மட்டும் சுத்தப்படுத்தக்கூடாது. நம் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நீங்க ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கு நம்ம இந்த சென்னை சிட்டி வரைக்கும் பரவாயில்ல, எல்லாமே இந்த லிவிங் ரூம் இருக்குது. Two bedroom, two B two B H K, three B H K. இப்போல்லாம் வந்து நம் ஒரு காலத்தில் நம்ம வந்து கழிப்பறை வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டோம். ஏன்னா சாப்பாடு அறை பக்கத்தில் கழிப்பறை இருக்கக்கூடாது. கழிப்பறைன்றது ஒரு தனி, ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கழிப்பறை வந்து தனியாக இருக்கும், வீட்டுக்குள்ளே இன்வால்வ்டு பண்ணவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு அவசர காலம், இன்றைக்கி இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன், இன்றைக்கி இருக்கிற அந்த பொருளாதாரம் நம்ம சிறப்பானது, நம்ம அதுக்காக ஒரு கிராமத்தில் போய் இருக்க முடியாது, நம்ம சிட்டியில் இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக கழிப்பறையை நம்மளோட கொண்டு வந்து நம்ம இணைக்கி இணைச்சிட்டோம். ஆனால் நம்ம இணைச்சிட்டோம், நம்மக்கிட்ட பணம் இருக்குது. எத்தனை கிராமத்தில் எத்தனை மக்கள் கழிப்பறை இல்லாமல் இன்னும் வெட்ட வெளியில் போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அந்த கழிப்பறை எல்லா மக்களும் கழிப்பறை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வந்தார் பார். அதுதான் வந்து அதுதான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாகவும், நம்ம மட்டும் சிறப்பாகவும், நம்ம மட்டும் நல்லா வாழக்கூடாது. ஏழை வாழைங்க, கஷ்டப்படுறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கும் அந்த லக்ஸரி, அந்த தன் வீட்டு பக்கத்துல கழிப்பறை இருக்கணும் என்றதை. இன்னும் ஒரு காலத்துல வந்து சொம்பை தூக்கிட்டு போகணும், அங்கே பாம்பு விடிகாலில் போனால் பாம்பு கடிச்சிருவோம். எத்தனை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாம்பு கடிச்சு இறந்துருக்காங்க. போகிற வழியில, வயக்காட்டு வழியில எத்தனையோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மனம், இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தைரியமாக வந்திருக்கு. இதுக்கு நம் நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் நம்ம கிட்ட அந்த ஒரு செல்வாக்கு வந்த கூட வந்தா கூட நமக்கு பின் இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஏழை பாழைகளுக்கு கருணை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து உதவி செய்து இன்னைக்கு குறிப்பா கழிப்பறை இல்லாத வீடுகளே இல்லை என்பது நாம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நம்ம இந்தியா ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த கழிப்பறை என்பது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடியான ஒரு வேர்டு வேர்டு அது வந்து அது வந்து எப்படி சொல்கிறேன்னா, தமிழில் சுத்தமான ஒரு வார்த்தை கழிப்பறை என்பது. எல்லா எல்லா அறை, ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அது கழிப்பறை என்று ஒரு சுத்தமான வேர்டை, அந்த வேர்டை சூஸ் பண்ணி, ஏன்னா ஹிந்தியில் டாய்லெட் நான் படம் பார்த்துருக்கேன், எக்ஸலண்ட் மூவி. அப்படி ஒரு மூவி நான் பார்த்து மூணு வாட்டி நாலு வாட்டி அதை திருப்பி திருப்பி பார்த்துருக்கேன். அப்படி ஒரு மூவி. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு மூவி எதுவும் சொன்னீங்க, கக்கூஸ்ன்றது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன் போல இருக்குது. இந்த கழிப்பறை ஒரு சிறப்பான படமாக அமைந்து இது எல்லா மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்த்து இதுக்கு பெரும் உதவியாக இருந்த தயாரிப்பாளர் அமித் குமார், அவர்களுடைய துணைவியார், அவருடைய மகள், இவங்க மூணு பேரும் இணைந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர்.
அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுத்து, இது எல்லாத்த விட நான் இருபது இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் எனக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமித் செய்து வைத்தார். என்னுடைய உயிர் நண்பர் உன்னி, உன்னியோட நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாடல் நான் என்னுடைய மியூசிக்கில் வந்திருக்கு. அதில் ஒரு ஆல்பம் ஒன்று சாங் இருக்கு, ஐயப்பன் ஆல்பம் சாங், ஆனந்த ஆனந்த ஐயன்னு அன்னதான பிரபுன்ற ஒரு ஐயப்பன் பாடல் இருக்கு. நான் பத்து பாடல் பண்ணியிருக்கேன், இசையமைச்சிருக்கேன். அதுக்கு மிக சிறப்பாக பாடி இன்னைய வரைக்கும் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நான் எப்போ போனாலும் சார் நீங்கள் அந்த பாட்டு பண்ணீங்களா சார், சூ மன்மதராசா எப்படி என்னை கேட்குறாங்களோ அந்த மாதிரி டிவோஷனலில் இவர் பாடி கொடுத்த பாடல் இன்னும் என்னை கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கு. அப்படி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் இங்கே சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக வந்து பத்திரிகையாளருக்கு நான் சொல்கிறேன், எப்பவுமே இந்த மாதிரி வளர்ந்து வரும் தயாரிப்பாளர்களை உங்கள் கையில் தான் இருக்குது. இவங்க வந்து குழந்தைங்க, நீங்கள் பெரியவங்க, குழந்தைங்களை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருப்பி அதே தான் தினா சார்கிட்ட சொல்லணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உங்களை சந்தித்தது இன்ன- இன்னைக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம், ஸ்பெஷலி நம்ம அமித்குமார் சாரோட ஃபேமிலி இன்னைக்கு அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வர முடிஞ்சதில் இந்த ஒரு நல்ல ஒரு விழாவில் கலந்து கொண்டு அஹ், ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆம், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். திரு அமித்குமாருக்கு என்னுடைய நன்றி. திரு கிஜு அவர்கள், திரு ஸ்ரீகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ், பொது பொதுவாகவே யாராவது பாட கூப்பிட்டா நான் ரொம்ப கேள்வி கேட்கறதில்ல. நல்ல பாட்டாக இருந்தால், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால், ரேஞ்ச் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நான் பாடி கொடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி தான் கிஜு வந்து இந்த எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்குது, நீங்கள் பாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து டியூட் சாங்னார். அப்போ யார் பாடுறாங்கன்னு கேட்டேன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர் அமித்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவரோட மக தான் பாட போகிறான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், எப்படி அந்த குழந்தை எப்படி பாட போகிறான்னு தான் எனக்கு தெரியணும். ஏன்னா அஹ், நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால் நான் நீங்கள் எதாவது பாடினது கொஞ்சம் அமுச்சு விடுங்க, நான் கொஞ்சம் கேட்குறேன் சொன்னேன். நல்லா இருந்தது, குரல் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அஹ், அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் கவனித்தேன், அந்த குழந்தைக்கு நல்ல ஆர்வம், நல்லா முன்னுக்கு வரணும், இசையில் நல்லா சாதிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு தன்னம்பிக்கை நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் எல்லாரும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ணணும். நானும் அந்த படத்தில் பாடினது அவங்களுக்காக தான். You know, ஏன்னா நிறைய படங்கள் பாடுறோம், நிறைய பா பாடல்கள் பாடுறோம். ஆனால் என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மளால் யாருக்காவது ஒரு நல்ல பேர் வரும்போது, ஒரு அவங்களோட கரியர் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சினால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் அது அது ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப அழகாக இசையமைச்சிருக்காரு. எஸ்பெஷலி அந்த டாய்லெட் ஆந்தம் சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா, வெரி எஃபெக்டிவ் அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் கிஜு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஒரு படம்னு எடுத்தால் அது ஒரு சாமானியமாக ஒரு விஷயம் இல்லை, அது it's a team work. And எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்து ஒரு படம் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு படம் வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வம்சிகா, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இசை பயின்று நல்ல ஒரு சிறந்த பாடகராக, ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனாக வரணுன்ற என்னுடைய வெண் வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே கூடியிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி. இங்கே வந்திருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட், அப்புறம் தினா சார் அண்ட் எல்லாருக்கும் உங்களை முதல் வாட்டி சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம் சார், thank you. And இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அற்றை திங்களன் நிலவில் கொற்ற பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா.
இந்த படத்தை சொல்லணும்னா விடாமுயற்சின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த விடாமுயற்சிங்கிறது அமித்குமார் பொண்ணு என்ன பேருமா, வன்சிகா, சுஜி, மூணு பேருமே மறக்க முடியாது. ஏன்னா விடாமுயற்சிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அமித்குமார் சார் எங்கேயோ போயிருப்பார், நான் இல்லைன்னா வேறு லெவலில் எங்கேயோ போய் ஏதாவது ஒரு இதில் வந்து ஃபெயில் ஆகி வந்திருப்பார். முத முத வந்தார் என்னோடய ஆஃபீஸ்க்கு. ஏன்னா நான் உண்மையை சொல்லணும், விடாமுயற்சிங்கிறது வந்தார். வந்து என்கிட்ட வேற ஒரு ஆள் மூலம் வந்தார். வந்தோன்னு சொன்னேன், சார் உங்கள் பொண்ணு அருமையாக பாடுவேன். ஆமாம் சொன்னால் ரொம்ப அற்புதமான எட்டாவது படிச்சுன்னு நினைக்கிறேன், எட்டாவது தானே படிக்கும்போது சொன்னாப்புல ரொம்ப அருமையான வாய்ஸு, சூப்பராக பாட வைங்க அப்படின்னா. இப்போ ஒரே வார்த்தை சொன்னார், என் பொண்ணுக்காக நான் எதை வேணுமோ செய்வேன் அப்படின்னாரு.
இது உண்மையாலே நேராக கேட்டுங்க, ரியலாக சொன்னேன். அப்போ நான் உடனே அப்படியே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் ஒரு நாள் டி ராஜேந்திரன் கூப்பிட்டு போனேன். கூட்டி அண்ணா அப்படின்னா உடனே பாட வச்சார். ரொம்ப அருமையாக இருக்குண்ணா நான் டிஆர் சூப்பராக சொல்லி அந்த. அதுக்கப்புறம் என்னோடய குரூப்பில் ஆயிரம் பேர் இருக்காங்க எங்கள் சங்கத்தில், ஒன்லி ப்ரொடியூசர் மட்டும். அந்த குரூப்பில் அப்பப்போ நான் பதிவு போடுவேன், இந்த மாதிரி நம்மளுடைய அமித்குமாருடைய பொண்ணு அருமையாக பாடும், யாருமே யூஸ் பண்ணுங்கள், பைசா பற்றியில் அவரோட பொண்ணை பாட வைக்கணும்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவேன். அதேமாரி டேரக்டர் சுச்சியை கேட்கணும், ஏன்னா சொன்னால் தான் நான் எப்படி வந்தேன், இவங்கெல்லாம் எப்படி வர்றாங்க, எப்படி முன்னுக்கு வராங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போதும் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனையும் என்ன சொல்லுவேன்னா, யார் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்கிறது மட்டுமே சொல்லுவேன் தவிர ஏமாத்தின எவனையுமே நான் பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏன்னா இவர் கண்டியில் இரநூத்தி எல் ரெண்டாயிரத்தி எட்நூறு பிளாட்டில் இவர் குடியிருக்கார். என்ன காரணம்னா, இவர் வந்து எனக்கு யாருன்னு தெரியாது, இவரும் என் சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டார், அமித்குமார் சங்கத்தில் உறுப்பினர். என்னன்னா, அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பையன் ஈஸ்வரன் ஒரு பையன் இருந்தான். அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் எல்லாமே தயாரிப்பு சொல்லியிருக்காங்க. அவன் மட்டும் எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்பாகவே திட்டிகிட்டு இருப்பான், எல்லா தயாரிப்பாலும் திட்டுவான், யாராலும் திட்டுவான். அப்போ என்னையும் சேர்த்து என்னோடய சங்கத்தையும் திட்டிட்டான். சுமால் பட்ஜெட்டு சங்கம் அது சங்கமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நான் மற்ற பேர்லாம் கிடையாது, நான் இறங்கி அடிப்பேன் சண்டை போட்டு தெரியல எல்லாரும். சரி என்ன நான் உடனே ஃபோன் பண்ணி என்ன பண்ணேன், ஏழு பேர் தான் தெரியும் உங்கள் சங்கம், வேறு யாருக்கு தெரியும் அப்படின்ட்டான். எங்கன்னா இன்னும் வார்த்தை முத்தி பெருசாகி போச்சு. சரி எங்கடா இருக்குது அப்படின்ட்டேன். நீ முடிஞ்சால் இன்ஸ்பெக்டர் கோர்ட்டுக்கு வந்து பாரு அப்படின்ட்டான். கண்டிகையில் ரெண்டாயிரத்தி எட்நூறு குவார்ட்டர்ஸில் எல்லாமே போலீஸ் குவார்ட்டர்ஸு. அங்கே இருக்கிற பாதி பேர் போலீஸ் ஃபுல்லாகவே வெளியூர் போயிட்டாங்க. எல்லாமே பாதி பேர் எல்லாமே அக்யூஸ்ட் தான் இருக்காங்க அந்த பிளாட்டுங்களில், யாருமே இல்லை. அப்போ அட்ரஸ் கொடுத்து நாங்கள் நாலு மணிக்கு இருந்து கிளம்பி போகிறோம். என்னுடைய அச்சார பத்திரிகை சேகர் ஆசிரியர்னு சேகர் அவரை கூட்டி இங்கேருந்து போனோம். போனால் நம்பர் தெரில, எல்லாத்தையும் தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. சரி என்ன பண்ண சொல்லிட்டு போய் விடிய காலம் அஞ்சு மணிக்கு நம்ம விடாமுயற்சி சுஜி வந்தாப்புல, தம்பி இந்த மாதிரி இந்த அட்ரஸ் எங்கே இருக்காப்புல அப்படின்னு. அந்த பையன் சரியாக தெரில சார், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கரெக்டாக கண்டுபிடிச்சேன். என்ன காரணம் விடாமுயற்சி சொன்னால், விடாமுயற்சின்னு சும்மா எதுவும் வராது. இந்த பையன் நைட்டு முழுக்க யோசித்து யோசிச்சு யோசிச்சு காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் அந்த வீடை நான் கண்டுபிடிச்சி வந்திருக்கேன் அப்படின்னு. இதுக்கு மேலே நான் யார் யாருன்னு தெரியாது. உடனே மறுநாள் கண்டுபிடிச்சி நேராக வீட்டில் போய் சண்டை போட்டு அவன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் யாரையும் பேச மாட்டேன் போங்கன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தில் அந்த பேச்சே இல்லை. என் பேச்சை பேசினா நேராக ஒய்ஃபு சொல்கிறதுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டாங்க, தயவு செய்து உங்கள் இல்லை யாரையுமே பேசக்கூடாது, மன்னிப்பு கேட்டுங்க, மன்னிச்சுங்க. அந்த அம்மா வந்து இந்த மாதம் நாலு மாதம் கர்ப்பிணி, எப்படி என்ன சொல்ல முடியும், கதவை தட்டிட்டேன் முதல்ல. அதுக்கப்புறம் மன்னி அதுக்கப்புறம் தான் என்னுடைய பழக்க வழக்கத்திலிருந்து இன்னைய வரைக்கும் இருந்து இன்றைக்கி ஒரு டைரக்டர் ஆயிருக்காருன்னா இதுதான் விடாமுயற்சி. என் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கார். அதேமாதிரி அமித் குமாரும் என்னோடய பேச்சு கேட்டுருக்காரு. அவங்க பொண்ணு நான் பாட வைக்க சொல்லி என்ன காரணம், வாழ்க்கையில் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ ஜெயிச்சே தீருவோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும். நம்ம எப்போ ஒரு தவறான ஒரு எண்ணத்துக்கு போகிறோமோ வர முடியுமா? நாங்கள் எல்லாமே நிற்கிறோம். இந்த நேராக தான் பேசுகிறேன். நான் பொண்ணு பாடகர் ஆயிடுச்சு, அவர் ப்ரொடியூசர் ஆகிட்டார், இவர் டேரக்டர் தான், நான் சங்க தலைவராக இருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஏன்னா நேர் வழியில் யார் வந்தாலுமே ஜெயிக்கலாம், குறுக்கு வழியில் போய் யாரும் ஜெயிச்சது கிடையாது, சாதனை படைச்சது கிடையாது. அதனால் வந்திருக்க அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கணும் நடக்கும். கண்டிப்பாக அந்த கழிப்பறை படம் வெற்றி அடையும். காரணம் என்ன, நிறையா இவரே ரெண்டு படம் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. அதையும் மீறி படம் பண்ணும்போது என்னை கேட்டார் அமித்குமார், ஜுஜி எப்படின்னு. ஏன் என்ன விஷயம்? இல்லை அவரோட கதை நல்லா இருக்கு, நல்லா இருந்தால் பண்ணுங்களேன் அப்படின்னு. இல்லை அவனே அவனே ஜுஜி கேட்டால், ஆமாண்ணே எனக்கு பட்ஜெட் பட்ஜெட் என்ன பரவாயில்ல, நீ பண்ணுங்க படத்தை நல்லபடியாக எடுங்கண்ணே. இந்த நீ கழிப்பறையில் வந்து இன்றைக்கி தீனா சார் வந்திருக்காரு, உன்னிகிருஷ்ணன் சார் வந்திருக்காரு. இதுதாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி. அது ஜெயிக்கிறோம் தொழில் அப்புறம் நின்றுட்டார்ல, நின்று இன்னைக்கு வந்து உங்களை நில்லுங்களா, இதுதான் உண்மை. அதனால தான் சொல்லுவேன், நான் எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் எது நடந்தாலும் உண்மை சம்பவத்தை சொல்லுவேன், போய் சம்பவம் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் இருந்து இன்றைக்கி நிற்கிற ஸ்டேஜில்னா இது உண்மையான உழைப்பு கிடைச்ச வெற்றி. மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து கழிப்பறை மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி தான் இருப்போம். ஆனால் மீண்டும் ஒரு முறை இந்த கழிப்பறையை நீங்கள் கொண்டு போய் நல்லபடி செய்யுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் சொன்னார், உலகத்தில் இல்லை ஒரு சொல்லுவாங்களே மிருகத்துக்கு கூட கழிவறை இல்லாமல் எங்கே இந்த மாதிரி, அது மாதிரி கழிவறை இல்லாத வீடு கிடையாது, கழிவறை இல்லாமல் வாழ முடியாதுங்கிறதையும் தீனா சார் தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் இந்த கழிப்பறை படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுங்க இந்த கழிப்பறைக்கு.
Good evening to one and all present here. First, I'll thank Guruji, then I'll thank my gurus, Lakshmi Prabha ma'am and Jennifer ma'am, who have always supported me in my journey. And I'll also thank V M Films fifty-five, Vanshika Makkar Films producer, Preeti Amit Kumar and Amit Kumar, who have created a platform for me and also has given me opportunity to sing with Unni Krishnan sir. He's such a legendary singer. I felt very proud to sing with him. I felt very happy. And to whole Kazhipparai team also, I'll thanks because it was a great pleasure for me to sing with them. Thank you.
So Vanshika, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் வந்து tenth standard.
Oh, board exam, nice, do well.
Okay, எல்லாருக்கும் thanks first of all இன்றைக்கி வந்ததுக்கு. Unni sir, very very thank you for singing. Dheena sir, thank you, thanks a lot for coming. Okay, இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆல்பம். உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். So thank you so much.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் சாருக்கு ரொம்ப thanks. நான் சார் கூட ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஜேர்னி பண்ணிருக்கேன். ஆனால் மோஸ்ட்டாக இந்த வாட்டி தான் நிறைய பெரிய கொஞ்சம் கேமராலாம் நல்லா வச்சு பக்காவாக பண்ணியிருக்கோம். Thank you Jiju sir.
எல்லாருக்குமே வந்து வணக்கம். ஆக்சுவலாக எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. நான் வந்து என்னோட ஜர்னி இந்த டீம் கூட எப்படி ஸ்டார்ட் பண்ண அப்படின்றதுலேருந்து ஃபுல்லாக சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸில் போயிடுறேன். ஸ்டார்டிங்கில் வந்து நான் டுவெல்த்து முடிச்சுட்டு சாரை மீட் பண்ணுறப்ப கால் பண்ணாங்க சார். ஃபஸ்ட் டைம் கால் பண்ணோடனே நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் டைம் வந்து சொல்லுங்கள் அங்கிள்ன்ட்டேன். எனக்கு வந்து அப்போ வந்து சார் தான் ஸ்ட்ரைட்டாக பேசுவாங்கன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்தப்ப சார் வந்து அப்ரோச் பண்ணாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. ஸோ அப்போத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் வந்து பூச்சை போட்டோம், அது ஒரு த்ரீ டைம்ஸ் தள்ளி தள்ளி போச்சு. ஸோ அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ணோம். ஸோ அதுவும் ஒழுங்காக போகல. இப்போ வந்து இது தேர்ட் ஃபிலிம் இப்போ கழிப்பறை டீமோட. ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து அஹ், அமித் சார் ரொம்ப thank you sir. ஏன்னா இப்படி ஒரு டீம் இருக்காங்கன்னு தெரிஞ்சு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir. And அப்புறம் வந்து உன்னி சார், பெரிய படமாக சின்ன படமான்னு பார்க்காம படத்தை படமாக பார்த்து பாட்டு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir. And வந்து ஸ்டீ ப்ரோ, ஸ்டீ ப்ரோ பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தான். எல்லா மியூசிக் டைரக்டரும் என்ன பண்ணுவாங்க, டியூன் கொடுத்துட்டு பாட்டு வாங்குவாங்க. இவர் எப்படின்னா லிரிக்ஸும் டியூனும் வந்து டேரக்ஷன் டீம்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் அதுக்கு பீட்டு போட்டார். அதான் வந்து ஸ்டீ ப்ரோ. ஸோ நாலு ட்ராக் இருக்குன்னு நினைக்கிறேன் படத்தில். நாலுமே வந்து ஒரு ஃபீல் குட்டாக ஒரு விண்டேஜ் ஃபீல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். So thanks bro. And Bala bro cameraman, ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும்னா ஒர்க்கை தாண்டி பர்சனலாக நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, நிறைய பேசியிருப்போம். Thank you bro. And இங்கே இருக்க டீமில் இருக்க எல்லாருமே ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பெரிய கனவை சுமந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ டிசர்வ் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அண்ட் thank you எல்லாரும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு. And last but not least assistant directors எங்கே இருந்தாலும் எல்லாருக்கும் thank you. ஏன்னா அவங்க தான் ஒரு படத்தோட பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So thank you assistant directors. And ஃபைனலாக என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ், என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். Thank you.
ஆக்சுவலாக இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச். நான் நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன், அஹ் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், சைட் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்படி வந்து இப்படி ஒரு ஸ்டேஜில் நிற்கிறது இதுதான் என் ஃபர்ஸ்ட் படம். ஸோ ரொம்ப நன்றி அதுக்காக. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் டீமை வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அண்ட் எங்கள் டேரக்டர் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து என்னோட திறமையினால் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir. And producer sir Amit Kumar sir, அவரும் என்னோட திறமையை நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் என்னோட டீம்ஸ், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும், கோ டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உன்னிகிருஷ்ணன் சார், இந்த படத்தை நீங்கள் சொ சொன்ன உடனே நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு எங்களுக்காக பாடி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி சார். அண்ட் இங்கே வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீ அண்ணா, அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். நான் ஜனகன் சொன்ன மாதிரி தான், நம்ம அவருக்கு நாங்கள் கொடுத்ததை எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாமல் டூ ஹண்ட்ரட் பர்சன்டாக திருப்பி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா வன்ஷிகா நல்லா பாடியிருக்காங்க. ரொம்ப நல்ல ஃப்யூச்சர் இருக்குது உங்களுக்கு, மென்மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்கள். நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்த்து சப்போர்ட் பண்ணி வெளில கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோடய ஃபேமிலி என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you all.
எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல, because இது என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் then இந்த மூவியில் என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ்க்கும், தென் கோ டைரக்டருக்கு, எங்களை ரொம்ப அழகாக காட்டின கேமராமேனுக்கு எல்லாருக்குமே நன்றி. அண்ட் then இங்கே வந்திருக்க இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கக்கூடிய chief guest and then music directors and then இந்த மூவியில் அழகாக பாடி கொடுத்துருக்க ஸ்ரீகந்தன் சார் அண்ட் then Vanshika மக்கள் எல்லாருக்குமே நன்றி.
இந்த மூவியில் ஸ்பெஷலாக சொல்லணுன்னா நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போமோ ஒரு கழிப்பறை இல்லாமல், அது எல்லாத்தையும் இந்த மூவியில் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அண்ட் then எல்லாத்தையும் சொல்லிட்டா சுவாரஸ்யமாக இருக்காது. இருந்தாலும் இந்த மூவியை கண்டிப்பாக வெற்றிகரமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷ். கண்டிப்பாக வெற்றி அடையும் நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. மெயினாக டைரக்டர் சார் ஜிஜு சார் அவர்களுக்கு நன்றி. அமித்குமார் சார் அவர்களுக்கு நன்றி.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் thank you, வணக்கம். அஹ் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மூவி. இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க Deena sir, Unnikrishnan sir, Anbu Selvan sir, producer Amit Kumar sir, director Giju sir, எல்லாருக்குமே வணக்கம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்ன சொல்கிறதுனே தெரில. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மூவி. என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆக்ட்ரஸுக்கும் ரொம்ப நன்றி. Camera director Bala Balamurugan sir அவங்களுக்கு வணக் நன்றி. அஹ் இந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரில. ஸோ இதான் என்னோடய ஃபஸ்ட்டு மூவி. Thank you.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மூவி. சார் வந்து பாப்பா கூட நான் ஷூட்டிங் போயிருந்தேன். சார் கூப்பிட்டு, நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீன் இருக்குது, உங்களுக்கு பண்ண விருப்பமாமான்னு கேட்டார். நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ நான் பண்ணுறேன் சார்ன்னேன். அவர் சொல்லி கொடுத்தாரு, நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். எல்லாரும் இந்த வெ- படத்தை வெற்றி அடைய வச்சு எல்லாருக்கும் இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி வெற்றி அடைய வைக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ், என் ஒய்ஃப், என்னோடய சினிமா ஃபேமிலி, முக்கியமாக எங்களை வெளியே கொண்டு போய் சேர்த்த போகிற ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் பத்திரிக்கையாளர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கழிப்பறை கழிப்பறைன்றது அஹ், அமித் சார்கிட்ட அந்த கதை நான் சொல்லும்போது அஹ், நான் சொன்ன பட்ஜெட் வேறு, அது கொஞ்சம் மேலே போயிடுச்சு. இருந்தாலுமே அவர் இல்லை பரவாயில்ல போனால் போட்டும், படம் நல்லா இருக்குது, ஸோ நீங்கள் பட்ஜெட் பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய என்னை ஊக்குவிச்சு எனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுத்த இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வன்ஷிகா மக்கர் ஃபிலிம்ஸ் பிரீத்தி அமித்குமார் மேம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த படத்தை வந்து அப்யூஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டர் அமித்குமார் சார் ரொம்ப நன்றி. ஸ்ரீகாந்தன் இசையமைப்பாளர், என்னோட போன படத்துக்கு அவர் தான் இசையமைச்சிருக்காரு, இந்த படத்துக்கு அவர் தான் இசையமைச்சிருக்காரு. இனி நான் எந்த படம் பண்ணாலும் அவர் தான் இசையமைப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னோட கேமராமேன் பாலமுருகன் சொன்ன மாதிரி அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக என் கூட ஒரு ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறது, செல்ஃபோனில் நான் ஃபோன் படம் எடுத்ததுலேருந்து என் பின்னாடி இருக்கார். இதுக்கு மேலே நான் என்ன கேமரா போனாலும் என்ன மேலே போனாலும் அவர் மட்டும்தான் என்னோடய கேமராமேன்.
என்னோட எடிட்டர் ஆனந்தகிருஷ்ணன், அவரால் வர முடியல, மலைக்கு போயிருக்காரு. நான் என்ன படம் பண்ணாலும் அவர் தான் என்னுடைய எடிட்டர். முக்கியமாக வந்து என்னோடய assistant directors, co directors, chief associate directors எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் அவங்க இல்லைன்னா அது சாத்தியமாக இல்லையான்னு எனக்கு அது தெரியல, சாத்தியம் கிடையாது. உன்னி சார், நான் வந்து அவர்கிட்ட சார் சொன்ன மாதிரி அந்த கால் பண்ணி சார் மாதிரி பாட்டு பாடணும், இந்த மாதிரி இருக்குது, சரி ட்ராக் அனுப்புங்க பார்க்கலாம், ட்ராக் அனுப்புங்க பார்க்கலாம், பாடிட்டேன் அனுப்பிச்சிட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு அவர் ஒரே வார்த்தையை விட்டுருக்கலாம். அவர் ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டார், அதை கண்டிப்பாக நான் இங்கே சொல்லிக்கிறேன். மெசேஜ் பண்ணியிருந்தார் எனக்கு. சாங் அனுப்பிச்சிட்டு நான் நல்லா பாடியிருக்கேனா அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டார். பாட்டு நல்லா இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஸோ அதனால தான் அவர் இங்கே உட்காந்துருக்கார். ரொம்ப நன்றி சார். இப்போது வன்ஷிகா மக்கர், இந்த படத்தினுடைய female singer, black back singer, இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. நல்ல வாய்ஸ், மிகப்பெரிய மிகப்பெரிய ஆளாக வரக்கு என்னுடைய மிக வாழ்த்துக்கள். எல்லா பாட்டுமே அது ஒரு என்ன சொல்கிறது, ரேப்பாக இருக்கட்டும், ஒரு மெலோடியாக இருக்கட்டும், ஒரு டப்பாங்குத்தாக இருக்கட்டும், என்ன பாடுறதா இருந்தாலும் அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடி இப்போது இங்கே வந்து நிற்கிறாங்க. இன்னும் நூறு மேடைகள் ஆயிரம் மேடைகள் அவங்க ஏறி புகழடையணும்னு நான் அவங்கள மனசார வேண்டிக்கிறேன். நன்றி. அப்புறம் இங்கே வந்திருக்க என்னோடய ஆர்டிஸ்ட் கேரக்டர் ரோல் பண்ணியிருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. தீனா சார் கூப்பிட்ட உடனே நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா நான் நாலு மணிக்கு தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ நாலு மணிக்கு நாங்கள் போகிறோம் சார், ரெடியாக இருந்தார். சொன்ன உடனே வேறு எந்த தடையுமே அவர் சொல்லலை. கண்டிப்பாக நான் வந்துடுறேன், ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு நான் வந்துடுவேன். ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு வந்துட்டார். ரொம்ப நன்றி sir, thank you. R K Anbu Selvan sir, சிறு முதலீட்டாளர் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர், எங்களை கொண்டு போயிட்டுருக்கிறவர். ஸோ பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் அவரை பற்றி நிறையா. ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நன்றிண்ணா. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்க ரிப்போர்ட்டர்ஸ், ஸோ உங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி. கழிப்பறை படம் விரைவில் வெளியாகக்கூடிய வேலை நடந்துகிட்ருக்கு. அடுத்த படம் இதே கூட்டணி விரைவில் இணையும். ஆண்டவன் மனசு வச்சா அதை நான் சொல்லிக்கிறேன். முக்கியமாக இங்கே வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமாக அவங்கள கூப்பிட்டு இவங்கள கூப்பிட்டுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இங்கேயே சுற்றிக்கிட்டு சேர் கூட இல்லாமல் நின்றுட்டுருக்க ஆங்கர் அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you. Janakan, Giri, Prabhu, Chandru, தனலட்சுமி லக்ஷ்மி என்னோட சீஃப் அசோசியேட் டைரக்டர் ஜனகன். இப்போ இங்கே நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நூறு பேர்னா அதில் இதுவும் ஒன்று, இவங்களும் ஒன்று. ஸோ அவங்களும் இந்த மேடையை நிற்கணும்னு நினச்சேன், அதுதான்.
ஹலோ வணக்கம். இருபது வருஷத்துக்கு முன்னே ஃபைட்ரு விரட்டி அடிக்கப்பட்டேன். மனது ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு ஃபைட் மாஸ்டர் கொடுத்த டிடிஎம் ஆர்கே அன்பு சார் ரொம்ப நன்றி. என் திறமைக்கு த்ரீ வீக்ஸ் கொஞ்சம் இதை மறந்துட்டு இருக்கேன். த்ரீ வீக்ஸ் என் ஃபைட்டுக்காக காத்திருந்த அமித் சார் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்காக வெயிட் பண்ணி இந்த ஃபைட்டை கொடுத்த என் ஜிஜு அமித் குமார் அவருக்கு நன்றி.